வணக்கம் விடாமுயற்சி கடின உழைப்பு ஆர்வம் இருந்தால் எந்த துறையிலும் வெற்றி பெற முடியும் என மாவட்ட ஆட்சியர் தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாமில் தெரிவித்தார் இனி விரிவான செய்திகள் அரியலூர் மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் மாநில ஊரக வாழ்வாதார இயக்கத்தின் சார்பில் அரியலூர் அரசு கலை கல்லூரியில் தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் மாவட்ட ஆட்சியர் ரத்னசாமி தலைமையில் நடைபெற்றது இதில் நூறுக்கும் மேற்பட்ட தனியார் நிறுவனங்கள் கலந்து கொண்டு பத்தாயிரம் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட பணியிடங்களுக்கான நபர்களை தேர்வு செய்தனர் முகாமில் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து வேலை தேடும் இளைஞர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர் முகாமில் கலந்து கொண்டு பல்வேறு நிறுவனங்களில் பணிகளுக்கு தேர்வு செய்யப்பட்ட இளைஞர்கள் மற்றும் இளம் பெண் பணிக்கான ஆணைகளை மாவட்ட ரத்னசாமி வழங்கினார் நிகழ்ச்சியில் தனியார் துறை தற்போது தவிர்க்க முடியாததாக உள்ளது துறையில் வேலைவாய்ப்புகள் உள்ளது மத்திய மாநில வகையில் பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றது அந்நிய நேரடி முதலீடு ஏராளமான மற்றும் பல்வேறு விதமான வேலைவாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும் படித்து முடித்த இளைஞர்களுக்கு தங்களது தனித்திறமைகளை வளர்த்துக் கொள்ள வேண்டும் தனியார் துறை வேலைவாய்ப்பில் தமது தகுதியை கொண்டு எந்த உயர்த்து எந்த உயர்த்திற்கும் செல்வதற்கான வாய்ப்பு உள்ளது இதற்கு தடை எதுவும் இல்லை படித்த இளைஞர்கள் விடாமுயற்சி கடின உழைப்பு ஆர்வம் இருந்தால் தமக்கான திறனை வளர்த்து கொள்ள முடியும் எனவே இளைஞர்கள் அரசு வேலை என்பதை மட்டும் எதிர்பார்க்காமல் தனியார் துறையில் கிடைக்கும் வேலைகளையும் பயன்படுத்தி வாழ்வாதாரத்தை உயர்த்தி கொள்ள வேண்டும் என கூறினார் முகாமில் சட்டமன்ற உறுப்பினர்கள் அரசு அதிகாரிகள் என்பது உள்ளூர் மக்களுக்கு ஏற்படுத்தி பல்வேறு நிலையிலான வேலைகள் எல்லாம் கிடைக்கும் நம்ம வந்துட்டு படிச்சுட்டு வைக்கிறோம் அப்படின்னா உடனடியாக வந்து வேற எல்லாம் வேலைகள் நம்மளுடைய தரத்தை இம்ப்ரூவ் பண்ணிக்கணும் தனியார் துறையை உழைப்பு இருக்குது அப்படின்னா உயர்வு எந்த இடத்துக்கு மேலும் அதுக்கான தடை எதுவும் இல்லை அது ஒரு சீரே கிடையாது நீங்க படிச்சு படிக்கிறோம் முடிச்சுட்டு நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னோம் விடாமுயற்சி கடின உழைப்பு ஆர்வம் இந்த மூணு விடாமுயற்சி கடின உழைப்பு ஒரு ஆர்வம் இருக்கணும் அது இருக்குதுனால திறமையை தானாக நீங்க வளர்த்துக்குவீங்க